நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. அதாவது நம்முடைய தொழில்துறையிலேயோ இல்லை நம்முடைய ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியிலேயோ அது சார்ந்த மனிதர்கள், நம்முடைய இண்டஸ்ட்ரி சார்ந்த மக்கள்கிட்ட மாத்திரமே நம்ம தொடர்பில் இருக்கிறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் போகும். ஸோ எப்படி சொல்ல வர்றதுன்னா, நாம் இதை பற்றி மாத்திரம்தான் தெரிஞ்சுக்கணும். இது இல்லாமல் உள்ள விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு வந்து ஃபயர் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி சிஸ்டம்ஸாக இருந்ததுன்னா இதில் மாத்திரம் இதில் நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டை மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும், இது சார்ந்த மனிதர்களை மாத்திரம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு நல்ல விஷயமாக இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒரு பரந்த ஓப்பன் மைண்டடாக இருந்து மற்ற மற்ற இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது, அதில் என்னென்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான மனிதர்களை சந்திக்கும் போது அவங்க பிஸ்னஸில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ் என்ன, இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி உதவி செய்யும் சொன்னோன்னா, நம்மளுடைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கோ இல்லை வேற ஒரு நியூ ideas கிடைச்சதுன்னா அதில் investment பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸையோ ஒரு பிஸ்னஸ் மேனாக நம்ம அதை பார்க்க முடியும். ஆக நாம் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியில் மாத்திரமே லாபம் பார்த்து அதுலேருந்தே நாம் வந்து ஸ்கேலப் ஆகி போகணும், அதுலேருந்தே நம்ம எக்ஸ்பேண்ட் ஆகி போகணுங்கிறது வந்து இருக்க வேண்டிய தேவையில்லை. நிறைய தொழிலதிபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுடைய பிஸ்னஸில் சம்பாதிக்கிறது இல்லாமல் அதன் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணி வேற ஒரு பிஸ்னஸ்லேருந்து பெரிய ப்ராஃபிட் பார்ப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான வந்து பணம் சேர்க்கக்கூடிய, சொத்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் என்பது வந்து ஒரே இதில் ஒரே துறையில் இருந்தே நடக்காது. அது ஒரே மாதிரியாக வந்து ஒரு நிலையிலேயே நடந்து கொண்டேயும் போகாது. ஏன்னா நாம் வந்து ஒரு 10 விஷயங்களை கையில் எடுக்கிறோன்னா அதில் வந்து ஒரு விஷயம் நல்ல லாபம் தந்திருக்கும், மீதி 9 முடிவுகளில் வந்து நாம் தோல்வியை தழுவிருப்போம். ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்காக சில விஷயங்கள் செய்கிறது வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து அந்த ஒரு அன்பிரேக்கபிள் வெல்த்தை, ஒரு உடைக்க முடியாத அளவுக்கு ஒரு பணத்தை கிரியேட் பண்ணக்கூடிய, சொத்தை சேர்க்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்து நிறுத்தும். அதுக்கு என்னது பெரிய உதாரணமாக எடுத்துக்கொள்ளாடுறாங்கன்னா, நீங்கள் இந்த உலகத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து பனி அதிகமாக இருக்கும். அங்கே வந்து சம்மர் காலம் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பனியெல்லாம் உருகி ஓடிடும். ஆனால் சில ஏரியாவில் மட்டும் கோடை காலத்துலையுமே சம்மர் டயத்துலையுமே வந்து அந்த பனி உருகவே உருகாது. அதே மாதிரியாக இன்னொரு சூழல் நடக்கும். ஒரு இடத்துல வந்து கடுமையான வெயில் அடிச்சுட்டு இருக்கும், அதில் ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதில் பனிக்காலமாக வரும்போதுமே வந்து அந்த ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும், உறையவே உறையாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு தின் லேயர் வந்து இருக்குது இல்லையா, இதே மாதிரி தான் வந்து உங்களுடைய சொத்து சேர்க்கக்கூடிய விஷயங்களே நடக்கும். ஸோ இந்த மாதிரியாக ஒரு எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக செய்யக்கூடியதாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஃபோக்கஸ்டாக அதை படித்து செய்யக்கூடியதாக இருக்கணும். இந்த investment எப்படி கோடையில் உருகாத பனியும் குளிரில் உறையாத ஆறும் இருக்கிறதோ அதுபோன்று சிறந்த முதலீடுகள், சிறந்த லாபம் ஈட்டு தரக்கூடிய விஷயங்கள் என்பது எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லையும் நடக்காது. ஆனால் நம்ம தொடர்ச்சியாக செய்யக்கூடியதன் மூலமாக வந்து பெரும் பணத்தை சேர்ப்பதற்கும் பெரும் செல்வத்தை ஈர்க்க இயலும் என்பது psychology of money யில் வரக்கூடிய ஒரு சாப்டர். மற்றொரு காணொலியில் வேற ஒரு டாபிக்கோடு சந்திப்போம். AnbudanRiyas.